ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 68வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜர் அருளிய கீதா பாஷ்யம், பகவத்கீதைக்கான விளக்க உரை, அதன் பெருமையை கூறுகிறார் திருவரங்கத்தமுதனார். பாசுரத்தை முதல்ல பார்த்துடலாமா? ராமானுஜ நூற்றந்தாதி 68வது பாசுரம். ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வ தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினில் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே. ஆர் எனக்கின்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வ தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினில் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே என்பது பாசுரம். இப்போ திருவரங்கத்தமுதனார் இது ஒரு சாத்விகமான அகங்காரத்தோடு சொல்கிறார். நாம கர்வப்படுறது வேற, ஆனா இந்த பாட்டை பாருங்கோ. ஆர் எனக்கு நிகர் சொல்லில், ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில். இன்னைக்கு சொல்ல போனா உலகத்துல எனக்கு நிகரானவா யாருமே கிடையாதுங்கிறார். அப்படின்னா நான் பெரியவன், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் அந்த அர்த்தத்துல சொல்லல. உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்ல மிக உயர்ந்தது எதுன்னா ராமானுஜருடைய அனுகிரகம். அந்த ராமானுஜருடைய பரிபூர்ணமான அருளே எனக்கு கிடைத்து விட்டது என்னும் போது உலகத்துல நமக்கு நிகரானவர் யார் இருக்க முடியும்? இந்த நல்ல விஷயத்துல தாராளமாக நாம சொல்லிக் கொள்ளலாம், என்கிட்ட இத்தனை வீடு இருக்கு, இவ்வளவு கார் வச்சிருக்கேன், இப்படி நாம கர்வப்பட்டோம்னா தப்பு. ஆஹா, ராமானுஜருடைய அனுகிரகம் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கே, இது போல ஒரு செல்வம் உண்டான்னு நாம சொல்லிட்டோம்னா அதை தப்புன்னு சொல்ல முடியாதே. அதனால்தான் திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், ஆர் இந்த உலகத்தில் உள்ள வேறு யார்தான் எனக்கு ராமானுஜருடைய அருள் பெற்றவனான அடியேனுக்கு இன்று இன்றைய தேதியில, அதாவது அவர் வாழக்கூடிய காலத்தில் உள்ளோரோடு ஒப்பிட்டு சொல்கிறார். ஏன் ராமானுஜருடைய அருள் பெற்ற மற்ற அடியார்கள் இருக்கிறார்களேனா, மற்றவர்கள் ஏற்கனவே உயர்ந்தவர்களாம், அவர்களை உயர்த்துறதுக்கு ராமானுஜர் கொஞ்சமா அருள் புரிந்தால் போதுமா? இவர் ரொம்ப தாழ்ந்தவரா இருந்திருக்கார், எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னா நிறைய பண்ணணும். அப்ப யார் ரொம்ப கீழே இருக்காரோ அவருக்கு தானே நிறைய அனுகிரகம் கொடுத்து ஏத்தி விடணும். ஒரு சின்ன உதாரணம், மழை பொழிகிறது என்றால் நிறைய பள்ளங்கள் இருக்கு. எது பெரிய பள்ளமோ அங்கதான் மழை நீர் நிறைய தேங்கும். அது போல ராமானுஜருங்கிற மேகம் அருள்மழையை பொழிகிறார். நிறைய பேர் சின்ன சின்ன பள்ளமாக இருந்தார்கள், நான் தான் அதர பாதாளத்துல பெரிய பள்ளமா இருந்தேன். அப்ப ராமானுஜருடைய அனுகிரகம்ங்கிற நீர் எங்க நிறைஞ்சிருக்குன்னா இங்கதான் நிறைஞ்சிருக்கு. அப்ப யார் எனக்கு இன்று நிகர், எனக்கு நிகரானவர்னு யார்? சொல்லில், சொல்லில்னா சொல்ல போனால், சொல்ல போனால் இந்த உலகத்திலே இவ்வளவு தாழ்ந்தவனும் ராமானுஜர் அனுகிரகம் பெற்று விட்டேனே, எனக்கு நிகர்னு யாரை சொல்ல முடியும்? ஆர் எனக்கென்று நிகர் சொல்லில். அந்த ராமானுஜருடைய அருளால் தமக்கு நேர்ந்த மாற்றம் என்ன? அதைத்தான் பாட்டில் மேற்கொண்டு சொல்கிறார். மாயன் அன்று ஐவர் தெய்வ தேரினில் செப்பிய கீதை. கண்ணபிரான் உபதேசித்தானே பகவத்கீதை, அந்த பகவத்கீதைக்கு தெளிவான அர்த்தம் சொன்னவர் ராமானுஜர். எப்படிப்பட்ட பகவத்கீதைனா, மாயவனாகிய கண்ணபிரான் பஞ்ச பாண்டவர்களுக்காக சாரதியாக இருந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டினானே, அந்த தெய்வீகமான தேரிலே அமர்ந்து கண்ணன் உபதேசித்த கீதை. மாயன், இங்கேயே கிருஷ்ணன்னு சொல்லல, மாயன்னு சொல்றாரேன்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம். ஆமா, அவன் பகவத்கீதை உபதேசம் பண்ணதும் மாயம். அதாவது போன பாட்டுல பார்த்தோம், மகாபாரதத்துல நிறைய மாயங்கள் பண்ணான் கிருஷ்ணன்னு. பகவத்கீதை உபதேசம் பண்ணானே, உபதேசம் பண்ணும் போதே திடீர்னு விஸ்வரூபத்தை காட்டுகிறான். திவிசூரிய சகசிரஸ்ய பவேத் யுகபதுத்திதா எதி பாசதிருஷி சாஸ்யாத் பாசஸ்தஸ்ய மகாத்மனஹான்னு தன்னுடைய அந்த பேரொளி, தன்னுடைய விஸ்வரூபம் அத்தனையும் காட்டி இந்த உலகத்தை எல்லாம் எப்படி தன்னுடைய மாயம்னு சொல்லக்கூடிய அற்புத சக்தியால், ஆச்சரிய சக்தியால் இந்த உலகத்தை எல்லாம் எப்படி தான் இயக்குகிறேங்கிறத கீதையில சொன்னானே. தெய்வீகேஷா குணமயி மமமாயா துரத்யயா மாமேவையே பிரபத்யந்தே மாயாமேத்தாம் தரந்திதேன்னு. அப்போ மாயன், அவன் பகவத்கீதை உபதேசம் பண்ணதும் மாயம், அதிலே தன்னை ஒரு மாயன் என்றும் காட்டிக்கொண்டான். மாயைங்கிற ஆச்சரிய சக்தி தனக்கு இருக்குங்கிறதையும் உணர்த்தினான். அந்த மாயன் அன்று மகாபாரத யுத்தத்திலே அர்ஜுனன் கலங்கி நின்ற அன்று, இந்த பக்கம் 7 அக்ஷௌகிணி பாண்டவ சேனை, அந்த பக்கம் 11 அக்ஷௌகிணி கௌரவ சேனை, நடுவிலே கலங்கி நிற்கிறான் அர்ஜுனன். பாண்டவ சேனையோடு சேர்ந்து போர் புரிவதா, அல்லது இவர்களை எதிர்த்து நின்னா நியாயம் இல்லையே, பீஷ்மர் துரோணரை கொல்லலாமா, உறவினர்கள் பங்காளிகளை கொல்லலாமா, அதனால அவ மேல பற்று வச்சு போர்லேருந்து பின்வாங்குவதா, என்ன செய்வதுன்னு தெரியாமல் துடித்த மாயன் அன்று ஐவர் பஞ்ச பாண்டவர்களுடைய தெய்வத்தேரினில், இங்க பஞ்ச பாண்டவர்ங்கிறது முக்கியமான அர்ஜுனனை குறிக்கிறது. பாண்டவர்கள் ஐவருக்கும் உதவ வேண்டும்னு கண்ணனுடைய திருவுள்ளம், அதுல அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்தான். ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய, அவர்களுடைய தெய்வீகமான தேர், அர்ஜுனன் அமர்ந்திருக்கக்கூடிய தேர் இருக்கே, ஹனுமான் கொடியாக மேலே அமர்ந்திருக்கிறார். அந்த தெய்வத்தேரினில், தெய்வத்தன்மை கொண்ட அந்த தேரினில் செப்பிய, செப்பியன உபதேசம் செய்த. அர்ஜுனன் சரணாகதி பண்ணிட்டான். கார்பண்ய தோஷோபகத ஸ்வபாவஹா பிரிச்சாமி துவாம் தர்ம சம்மூட சேதாஹ யத் ஸ்ரேயஸ்யான் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம். எனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியல, என் வீரத்தை இழந்து விட்டேன், என் மன உறுதியை இழந்து விட்டேன், தர்மம் எது அதர்மம் எதுன்னு புரிய மாட்டேங்கிறது. கிருஷ்ணா, ஒண்ணு மட்டும் தெளிவா இருக்கு, உன்னை விட்டால் வேறு கதி கிடையாது, நீ எது சொல்றியோ அதுதான் சரி, அதனால நீ எனக்கு வழிகாட்டுன்னு அர்ஜுனன் திருவடியில விழுந்த போது அந்த அர்ஜுனனுக்காக கண்ணபிரான் உபதேசம் பண்ண ஆரம்பிச்சானே, நத்வேவாகம் ஜாத்துநாசம்னு ஆரம்பிச்சு உடல் அழியும் ஆத்மா அழியாதுங்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு கடைசியா தன் திருவடிகளை காட்டி சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகான்னு உபதேசம் செய்தானே, அந்த மாயன் அன்று ஐவர் தெய்வ தேரினில் செப்பிய கீதை. இந்த தெய்வத்தேருங்கிறதுக்கு காஞ்சி சுவாமியினுடைய திவ்யார்த்த தீபிகை வியாக்கியானத்துல இன்னொரு அர்த்தம் காட்டியிருக்கார். அந்த தேர் ஏன் தெய்வீக தேர் அப்படின்னா, கருடனே அந்த தேர் வடிவிலே எழுந்தருளி இருந்தார். பெருமாள் எந்த மாலை போட்டுண்டாலும் அது துளசியின் அம்சம், பெருமாள் எந்த தேவியோடு இருந்தாலும் அவள் லக்ஷ்மியின் அம்சம், பெருமாள் எந்த ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் அது சக்கரத்தாழ்வாரோட அம்சம், பெருமாள் எந்த படுக்கையில படுத்தாலும் அது ஆதிசேஷன் அம்சம், பெருமாள் எந்த வாகனத்தில் அமர்ந்தாலும் அது கருடனின் அம்சம். எப்ப அந்த தேரை நான் ஓட்டுறேன்னு கண்ணபிரான் வந்து உட்கார்ந்தானோ கருடனே தேராயிட்டாராம். கருடன் வடிவமான தேர் என்பதால் தான் தெய்வத்தேர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கீதைங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, மாயனாகிய கண்ணபிரான் பாண்டவர்களுக்காக தேரோட்டும் போது அர்ஜுனன் கலங்கி நின்ற அந்த நாளிலே தன்னுடைய அந்த பகவத்கீதை என்ற உயர்ந்த சாஸ்திரத்தை அர்ஜுனனுக்காக தெய்வத்தேர்ல உட்கார்ந்து சொன்னான். ஆனா அந்த பகவத்கீதை கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொன்னான். அர்ஜுனனுக்கு எவ்வளவு புரிஞ்சுது புரியலைங்கிறது அப்புறம், நமக்கு அந்த கீதை புரியவே மாட்டேங்கிறது. ராமானுஜர் வந்து என்ன பண்ணாராம், கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினில் சொன்ன ராமானுஜன் அந்த கீதையினுடைய நேர்மையான அர்த்தம் இதுதான் என்பதை இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளும்படியாக தம்முடைய கீதா பாஷ்யத்தை அருளி செய்து நமக்கு உபதேசம் பண்ணி கொடுத்தவர் ராமானுஜர். அதான் கீதையின், பகவத்கீதையினுடைய செம்மை பொருள் தெரிய, வெறும் பொருள்னு சொல்லல, செம்மை பொருள்னு சொல்லியிருக்காரு. அந்த பாட்டுல செம்மைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா கீதைக்கு எத்தனையோ பேர் விளக்க உரை வழங்கினார்கள். ஆனா அவர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க நல்லா கம்பேர் பண்ணி கூட பார்க்கலாம். முதல்ல அவர்கள்லாம் என்ன செய்வார்கள்னா, ஒரு சித்தாந்தம்னு ஒண்ணு எழுதிடுவாங்க. பகவத்கீதைக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன், இதுதான் எங்களுடைய சித்தாந்தம் எழுதிட்டு இந்த சித்தாந்தத்துக்கு ஏற்றபடி இனி கீதைக்கு அர்த்தம் பண்ண போறேன் பார். அப்ப இது எப்படி இருக்குன்னா, கிருஷ்ணன் என்ன சொன்னாங்கிறதுக்கு இவர் விளக்கம் கொடுக்கவில்லை. நான் ஒரு சித்தாந்தம்னு இன்ட்ரோடக்ஷன் ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணிட்டேன். இன்ட்ரோடக்ஷன்ல நான் என்ன பிலாசபி கொடுத்துருக்கேனோ இதற்கேற்றபடி கிருஷ்ணன் பேசிய பேச்சையெல்லாம் வளைக்க போறேன்னார். அது செம்மை பொருள் கிடையாது. செம்மைனா நேர்மையானன்னு அர்த்தம். செம்மை பொருள். ராமானுஜர் மட்டும் என்ன பண்ணார், இன்ட்ரோடக்ஷன் அவரும் பகவத்கீதைக்கு கொடுத்தார். ஆனா அதுல என்ன பண்ணிட்டார், பொதுவா பகவான் இப்படி கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணா, கிருஷ்ண லீலைகள்லாம் பண்ணா, கிருஷ்ணனுடைய பெருமைகளை சொல்லிட்டு அத்தோடு பக்தியை பற்றி உபதேசம் பண்ணணுங்கிறதுக்காக கீதை சொல்லியிருக்கான். இதில் கண்ணன் என்ன சொல்லியிருக்காங்கிறத மேற்கொண்டு பார்ப்போம்னு சொல்ல ஆரம்பிச்சு கண்ணன் என்ன சொன்னானோ அதற்கு விளக்கம் கொடுத்து இதுதான் சித்தாந்தம்னு காட்டினார் ராமானுஜர். இப்ப நீங்க சொல்லுங்க, தலைக்கு ஏத்த மாதிரி தான் தலப்பா இருக்கணுமே ஒழிய தலப்பாக்கு ஏத்த மாதிரி தலையை வெட்டுறேன்னு சொல்லலாமா? கீதையில கிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்கானோ அதுக்குத்தான் நாம விளக்கம் கொடுத்து பிலாசபியை ஃபார்ம் பண்ணணுமே ஒழிய என் பிலாசபிக்கு ஏத்த மாதிரி கீதையை விளக்கலாமா? அதைத்தான் செம்மை பொருள் தெரிய ராமானுஜருடைய பாஷ்யம் அவ்வளவு தெளிவா இருக்கும் பகவத்கீதைக்கு. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, பகவத்கீதையில முதல் ஸ்லோகம் ஒண்ணு பாக்குறோம், அடுத்த ஸ்லோகம் பாக்குறோம், ரெண்டுக்கும் கண்டினியூட்டியே புரியலையே, முதல் அத்தியாயத்துக்கும் அடுத்த அத்தியாயத்துக்கும் புரியலையே. இதை நாம இன்டர்நெட்ல படிச்சா அப்படித்தான் இருக்கும். ஆனா ராமானுஜருடைய பாஷ்யத்தை பாருங்கள், அழகா அப்படியே தொகுத்துட்டே வருவார், நூல் பிடிச்சாப்புல இருக்கும். கண்ணபிரான் ஒரு இடத்துல ஒரு ஸ்லோகம் சொல்றான், அடுத்து இன்னொரு ஸ்லோகம் சொல்றான், மேலோட்டமா முரண்பாடு இருக்கேன்னா அதை கனெக்ட் பண்ணி சமன்வயப்படுத்தி காட்டுவார் ராமானுஜர். அதாவது பகவத்கீதை 18 அத்தியாயம்ங்கிறோமே, அதை அழகா 3 பகுதியா பிரிச்சு காட்டிட்டார் ராமானுஜர். முதல் 6 அத்தியாயங்கள் ஞானத்தோடு கூடிய கர்மயோகம், 7லேருந்து 12 பக்தி யோகம், 13லேருந்து 18 அர்ஜுனனுக்கு எழுந்த சந்தேகங்களுக்கு கண்ணன் கொடுக்கக்கூடிய தெளிவு. அதனால ஞானத்தோடு கூடிய கர்மயோகம்ங்கிறது முதல் 6, பக்தி யோகம் 7லேருந்து 12, 13லேருந்து 18 அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட அந்த கேள்விகள் டவுட்ஸ், அதுக்கெல்லாம் கிருஷ்ணன் கொடுக்கக்கூடிய கிளாரிபிகேஷன் 13 to 18. இப்படித்தான் 18 அத்தியாயங்கள் அமைந்திருக்கின்றன. அதுல ஒரு ஒரு அத்தியாயமும் எப்படி, அதற்கான சாரம் என்ன, அதையும் ஆளவந்தாருடைய கீதார்த்த சங்கிரகத்தின் அடிப்படையில ஒரு இன்ட்ரோடக்ஷனும் கொடுத்துட்டு அவ்வளவு அழகாக ராமானுஜர் விளக்கி காட்டினார். அப்போ கீதையின் செம்மை பொருள், அந்த உண்மையான பொருள் என்ன என்பது தெரிய எல்லோருக்கும் தெரியும்படி, இதுல வந்து பண்டிதன் பாமரன்லாம் இல்ல, கண்ணபிரான் சொன்ன கீதை என்பது அத்தனை பேருக்கும் போய் சேரணும். அந்த உயர்ந்த கொள்கையோடு தெரிய பாரினில் சொன்ன, பார்னா உலகம்னு அர்த்தம், பாரினில் சொன்னா உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கீதா பாஷ்யத்தின் வாயிலாக சொல்லி வைத்தார் ராமானுஜர். இன்றைக்கும் ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்தை மட்டும் படிச்சோம்னா அவ்வளவு சிம்பிளா இருக்கும். அது சம்ஸ்கிருதம் தான், ஆனா சான்ஸ்கிரிட்லயே சிம்பிள் சான்ஸ்கிரிட்டும் போம். இப்போ இங்கிலீஷ்லயே சிம்பிள் இங்கிலீஷ்லயும் ஒரு லெட்டர் எழுதலாம், பம்பாஸ்டிக் வேர்ட்ஸ் போட்டு பம்பாஸ்டிக் இங்கிலீஷ்லயும் எழுதலாம். அப்போ ஒரு மொழியே கஷ்டம்னு அர்த்தம் இல்லை, அதை அவர் எப்படி கையாள்கிறாருங்கிற நடைய பொறுத்து இருக்கு. பாரினில் சொன்ன ராமானுஜன்னா பாரில் உள்ள அத்தனை பேரும் புரிந்து கொள்ளும்படி ஒரு பேசிக் சான்ஸ்கிரிட் தெரிஞ்சா போறோம். இன்னைக்கும் அடியேன் அடிச்சு சொல்றேன், கீதா பாஷ்யத்தை ஆச்சாரியன் திருவடியில உட்காந்து கேட்டவன்கிற முறையில சொல்றேன், பேசிக் சான்ஸ்கிரிட் தெரிஞ்சவாளுக்கு ராமானுஜருடைய கீதா பாஷ்யம் அவ்வளவு நன்னா புரியும். ரெண்டாவது, அதிகமான விவரங்கள்னு ரொம்ப டீட்டெயில்டாகவும் அவர் போக மாட்டார். கீதா பாஷ்யத்தை பொறுத்தவரை அந்த ஸ்லோகத்துக்கு அங்க என்ன அர்த்தமோ, அந்தந்த வேர்டுக்கு என்ன மீனிங் அதை சொல்லிட்டு கடகடன் போவார். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வார்த்தைக்கு விசேஷ பிரயோகம் இருக்குன்னா அதுக்கு மட்டும் அங்க விளக்கம் கொடுப்பார், சுவாரஸ்யமான அர்த்தங்கள் காட்டுவார். அந்த மாதிரி கீதா பாஷ்யத்தை அமைத்திருக்கிறார். பாரினில் சொன்ன ராமானுசனை உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் புரியும்படி பகவத்கீதையின் அர்த்தத்தை சொல்லிட்டார்.
அப்ப இதுல பாருங்க, ரெண்டு லேயர் இருக்கு. அர்ஜுனனுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்காக கிருஷ்ணன் கீதை சொன்னான். அந்த கீதையில் உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் உள்ள குழப்பத்தை தீர்ப்பதற்காக ராமானுஜர் கீதையின் அர்த்தத்தை சொன்னார். ஏன்னா குழப்பம் தீர கிருஷ்ணன் கீதை சொன்னான். ஆனா கீதையிலேயே நாம குழம்பி போயிடுறோம். அந்த குழப்பம் தீர்க்க கீதையின் அர்த்தத்தை சொன்னார் ராமானுசர். அந்த ராமானுசனை பணியும் நல்லோர். இப்ப அடுத்து மூணாவது லேயர் கொடுக்கிறார் திருவரங்கத்தமுதனார். ராமானுசனை, அந்த ராமானுஜரை பணியும் அடிபணிந்து வணங்கக்கூடிய நல்லோர், நற்குணம் நிறைந்த பெரியோர்கள் இருக்கா. யாருன்னா வியாக்கியானத்துல காட்டுறார் பிள்ளை லோகம் ஜீயர். வேற யார்? கூரத்தாழ்வான் போன்றோர். ராமானுஜருடைய முக்கியமான சிஷ்யராகிய கூரத்தாழ்வான், அவரை போல் இருக்கக்கூடிய மற்ற அடியார்கள், அந்த நல்லோர் இருக்காளே கூரத்தாழ்வான் போன்றோர். சீரினில் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே. இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், அடியன் இப்ப என்ன பண்ணிட்டேன்னா என் ஆவியும், ஆவின்னா உயிர் மூச்சு, சிந்தையுமே மனசு, என் உயிர் மூச்சும் மனசும் என்ன பண்ணிடுத்துனா நல்லோர் கூரத்தாழ்வான் போன்றோர் இருக்காளே, சீரினில் அவளுடைய மங்கள குணங்களில், சீர்னா மங்கள குணம், கூரத்தாழ்வான் போன்றோருடைய நற்குணங்களில் சென்று நன்றாக போய் சேர்ந்து பணிந்தது, அவர்களை அடிபணிந்து விட்டது, அந்த நற்குணங்களை போற்றுகிறது. என்னுடைய உயிர் மூச்சும் மனசும் மொத்தமா அவர்களுடைய நற்குணங்களை போற்றுகிறது. சம்பிரதாயத்தில் சொல்வார்கள், ராமானுஜரோட கூரத்தாழ்வானுக்கு அந்த ஆத்ம குணங்கள் இன்னும் வசத்திம்பா. மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வான் பணிவை வடிவெடுத்தவர். நான் ஏதோ அந்த குலத்துல பிறந்தவன் இது போன்ற அந்த கர்வம் எல்லாம் அவருக்கு கிடையாது. படித்தவன்கிற கர்வம் கிடையாது, செல்வந்தன் என்ற செருக்கு கிடையாது. ராமானுஜர்ட்ட பக்தி, பெருமாள்கிட்ட பக்தி, நல்ல சாஸ்திர ஞானம், எல்லா உயிர்களிடமும் கருணை காட்டுவது, எளிமையாக வாழ்வது, இது போன்ற நற்குணங்கள் நிறைந்தவர் தான் அந்த நல்லோராகிய கூரத்தாழ்வான். நல்லோர் சீரினில். நிறைய பேர் கேட்கறாங்க நம்ம கிட்ட, சார் அங்கங்க நல்லோர்னு ஒண்ணு இருக்கு, உடனே நீங்களா கூரத்தாழ்வான்னு சொல்றேன், இன்னொரு இடத்துல பெரியவர்னு இருக்கு, மதுரகவிகள்னு சொல்றேன்னா, ரொம்ப பெரியோர்களுக்கு அவ பேரை அடிக்கடி நாம சொல்லக்கூடாது. இப்போ ராமானுஜரை பொறுத்தவரை அந்த நாமமே ஒரு ஜபம் என்பதாலே இதுல ராமானுஜன் ராமானுஜன்கிறார். அதுக்காக எல்லா மகான்கள் பேரையும் நம்ம நேரா சொல்லக்கூடாதுங்கிறதுனால குறிப்பால் அவர்களை நல்லோர், பெரியோர், சீரியர் இப்படியெல்லாம் குறிப்பிட்டு இருப்பார். இது நம்ம ஆச்சாரியன் அனுகிரகத்தால இந்தந்த இடத்துல இன்னின்னாரை சொல்லி இருக்கிறார் நாம புரிஞ்சுக்கணும். அப்ப நல்லோராகிய கூரத்தாழ்வான் சீரினில் அவருடைய மங்கள குணங்களில் சென்று பணிந்தது, நன்றாக போய் சேர்ந்து அடிபணிந்து விட்டது என் ஆவியும் சிந்தையுமேன்னர். சிந்தனை வணங்குறதுன்னா புரிஞ்சுக்கலாம், மனசு அவரையே போய் வணங்குகிறதுன்னு. ஆவி உயிர் மூச்சு வணங்குறதுன்னா எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, வணங்குறது தான் உயிர் மூச்சே. உயிர் மூச்சு இல்லாம எப்படி வாழ முடியாதோ, கூரத்தாழ்வான் போன்ற மகான்களை வணங்காமல் அடியனால் வாழ முடியாது. இந்த அளவுக்கு ராமானுஜர் என்ன மாற்றிட்டார்னா, பாட்டின் முதல் வார்த்தையை கொண்டு வாங்கோ, ஆர் எனக்கென்று நிகர் சொல்லில். சொல்ல போனால் அப்புறம் இந்த உலகத்துல எனக்கு நிகர்னு யாரை சொல்ல முடியும்? கூரத்தாழ்வானை வணங்காவிட்டால் என் வாழ்க்கையே பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டேன்னா இனி ஆர் எனக்கென்று நிகர் சொல்லில், எனக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அந்த மாயனாகிய கண்ணபிரான் பஞ்சபாண்டவர்களுக்காக தேரோட்டும் போது தெய்வீக தேரில் அர்ஜுனனுக்கு எந்த கீதையை சொன்னானோ அதன் நேர்மையான பொருளை இந்த உலகத்துக்கே புரியும்படியாக சரியாக கீதா பாஷ்யத்தில் சொன்னார் ராமானுஜர். அவரை பணியக்கூடிய நல்லோர் கூரத்தாழ்வான். அவருடைய நற்குணங்களிலே என்னுடைய உயிர் மூச்சும் மனசும் போய் பணிந்த பின் எனக்கு நிகர் யார்? ஆர் எனக்கென்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வ தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினில் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Who is equal to me now? Lord Krishna taught the Gita riding the divine chariot. Ramanuja taught the true meanings of Gita to all people in the world. My soul and mind have now caught hold of the qualities of the noble person who worships Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், பெருமாளும் நமக்கு உதவி செஞ்சிருக்கார், ராமானுஜரும் உதவி செஞ்சிருக்கார். ஆனா பெருமாள் செஞ்ச உதவிக்கும் ராமானுஜர் செய்த உதவிக்கும் ஒரு வேறுபாடு இருக்காம். என்ன வேறுபாடு? அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
ஆரெனக்கென்று நிகர் சொல்லில் மாயன் நன்று ஐவர் தெய்வ தேரினில் செப்பிய கீதையின். ஆர் எனக்கென்று நிகர் சொல்லில் மாயன் நன்று ஐவர் தெய்வ தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினில் சொன்ன ராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே. செம்மை பொருள் தெரிய பாரினில் சொன்ன ராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே. என் ஆவியும் சிந்தையுமே.